அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், கெட்ட கனவு கண்டவர்கள் பயப்பட தேவையில்லை. கனவின் பாதிப்பு நீங்க இதை செய்தாலே போதும். இப்போ மனுஷர்கள் கனவு காண்றோம், நல்ல கனவு இருக்குது, கெட்ட கனவு இருக்குது. நல்ல கனவு வந்தால் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே, நம்ம சந்தோஷப்படுறோம், ஆனந்தப்படுறோம். ஆனால் கெட்ட கனவு வந்தால், பயங்கரமான கனவு வந்தால் நமக்கு பயம் ஏற்படுது, அல்லது வருத்தம், கவலையெல்லாம் ஏற்படுது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கெட்ட கனவு காணும்போது என்ன செய்யணும், அது அந்த அதனுடைய பாதிப்பு நம்மளை விட்டு நீங்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹ்வின் இறுதி தூதர், இறுதி மா மகரிஷி நபிகள் நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நல்ல கனவு அல்லாஹ்விடமிருந்து உள்ளதாகும், அது இறைவன் புறத்திலிருந்து வருது. கெட்ட கனவு சைத்தானிலிருந்து உள்ளதாகும். உங்களில் ஒருவர் தான் வெறுக்கும் ஒன்றை கனவில் கண்டால் விழித்ததும் 3 முறை இடப்பக்கமாக துப்பட்டும். அதன் தீமையிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோரினால் அது அவனுக்கு தீங்கிழைக்காது. கெட்ட கனவு கண்டா இடது பக்கம் தூ தூ தூன்னு 3 தடவை துப்பணுமா. துப்பிட்டு என்ன சொல்லணுமா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இது வந்து அரபி வார்த்தை, நமக்கு பல பேருக்கு அதனுடைய பொருள் தெரியாது. இப்போ அரபிலாம் நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, தமிழில் சொல்லலாம். இறைவா, உன்னால் விரட்டப்பட்ட சைத்தானின் தீங்குகளிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த கெட்ட கனவு, அந்த தீய கனவுனுடைய பாதிப்பு எதுவும் உங்களுக்கு இருக்காது, எதுவும் உங்களை அண்டாது அப்படின்ற ஒரு விஷயத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஆக அது வந்து எங்கே எத்தனை 8 விதமான ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகாரி, முஸ்லிம், திர்மிதி, அபூதாவூத், இப்னு மாஜா, அஹமத், தாரமி, அல்முஅத்தா ஆக 8 ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ஆக பார்த்தீங்கன்னா இது தவிர நிறைய ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க. இது சம்மந்தமாக ஒவ்வொன்றையும் அடிஷ்னலாக ஒன்று வேற ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். அது இன்னொரு ஹதீஸில் இதெல்லாம் சொல்லிட்டு அதில் அடிஷ்னலாக ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. மேலும் அவர் முன்பு படுத்திருந்த பக்கத்திலிருந்து திரும்பி படுத்துக் கொள்ளட்டும். இப்போ ஒரு கெட்ட கனவு கண்டுட்டோம், முழிச்சிட்டோம். முழிச்ச உடனே இடது பக்கம் 3 தடவை துப்பிட்டோம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லிட்டோம். அது இறைவா உன்னுடைய அதாவது இறைவா சைத்தானின் தீங்கிலிருந்து உன்னை நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். சொல்லி முடிச்ச பிறகு என்ன பண்ணோம்னா, எந்த பொசிஷனில் படுத்துறீங்களோ அதை மாற்றமாக படுக்கணும். இப்போ மல்லாந்து படுத்துருந்தீங்கன்னா வலது பக்கம் ஒரு கழிச்சு படுக்கலாம், அல்லது இடது பக்கமாக ஒரு கழிச்சு படுக்கலாம். அதாவது குப்புறப்படக்கூடாது. அதை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு தடவை பள்ளிவாசலில் வரும்போது ஒரு சகாபி நபி தோழர் வந்து குப்புறப்படுத்து கிடக்கிறாரு. காலால் லேசை தட்டி அவர் எழுப்புறாங்க. இது வந்து என்ன இப்படி தூங்கிட்டு இருக்கீங்க, இப்படி படுத்து கிடக்குறீங்க, இது சைத்தான் தூங்கும் முறை அல்லவா அப்படின்னு சொல்கிறாங்க. அது குப்புறப்படக்கூடாது. மல்லாக்க படுக்கலாம், வலது பக்கம் ஒரு கழிச்சு படுக்கலாம், இடது பக்கம் ஒரு கழிச்சு படுக்கலாம். ஆக அந்த மூணு பொசிஷனில் ஏதாவது ஒரு பொசிஷனில் நீங்கள் படுத்துக்கிட்டு இருக்கும்போது கெட்ட கனவு வந்தால் அந்த பொசிஷனை மாற்றி நீங்கள் படுக்கணும். இடது பக்கமாக படுத்திருந்தால் வலது பக்கமாக படுக்கலாம், அல்லது மல்லாக்க படுக்கலாம். மல்லாக்க படுத்திருந்தால் கனவு வந்துச்சுன்னா, கெட்ட கனவு வந்துச்சுன்னா இடது பக்கமாக வலது பக்கமாக திருப்பி படுக்கலாம். அது மாதிரி அந்த பொசிஷனை நீங்கள் மாற்றி படுக்கணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அடுத்தவரை இன்னொரு இதில் மேலே சொல்லப்பட்டதெல்லாம் சொல்லிட்டு அடிஷனலாக அந்த ஹதீஸை சொல்கிறாங்க. அழகிய கனவு ஒன்றை ஒருவர் கண்டால் அவர் ஆனந்தமடையட்டும், அதை பற்றி தமது நேசத்துக்குரியவரை தவிர வேறு யாரிடமும் தெரிவிக்க வேண்டாம். ஒரு நல்ல கனவு கண்டா அப்போ எல்லாத்துலேயும் போய் சொல்லிட்டு தெரியக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் டீம் லீடராக இருக்கார், அவர் வந்து மேனேஜராகவோ அல்லது சிஓவோ ஆகிற மாதிரி கனவு கண்டாருன்னு வச்சுக்கிடுவோம். அதை எல்லார்ட்டையும் ஆஃபீஸ் ஸ்டாஃபு அவங்க கூட வேலை பார்க்குறவங்கள சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு பொறாமல் வந்துடும். ஆக இவனை இந்த பொசிஷன்லேருந்து முன்னேறவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து சரி பண்ணி அவனை கீழே இழுத்து விட்ருவாங்க. அதனால் நம்மளுடைய நேசத்துக்குரியவங்க, நம்மளுடைய தாய் தந்தை மனைவி மக்கள்கிட்ட அவங்களும் போய் வெளியில் போய் சொல்லிடக்கூடாது. நேசத்துக்குரியவர்கிட்ட மட்டும் சொல்லுங்க, வேறு யார்ட்டையும் சொல்லாதீங்கன்றாங்க. அழகிய கனவு ஒன்றை ஒருவர் கண்டால் அவர் ஆனந்தமடையட்டும், அதை பற்றி தமது நேசத்துக்குரியவரை தவிர வேறு யாரிடமும் தெரிவிக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நபிகள் சொல்கிறாங்க. இது வந்து அடிஷனல் பாயிண்ட். அடுத்தவர் பார்த்தீங்கன்னா, அது Abu Salama bin Abdul Rahman bin Auf ரஹமத்துல்லாஹி அலைஹி. இவர் வந்து நபி தோழர் கிடையாது, நபி தோழரை பார்த்தவர், நபியை பார்க்கல, ஆனால் நபி தோழர் கூட பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்த ஒரு முஸ்லீம். அவர் பேர் அபு சலமா. அவர் என்ன கேட்குறாரு, நான் பல கனவுகளை கண்டு அதனால் உடல் நலம் பாதிக்கப்பட்டு வந்தேன். சில பேர் கெட்ட கனவு வந்தால் உடல் நலம் பாதிக்கப்பட்டுரும், அது மாதிரி அவருக்கு பாதிக்கப்பட்டுச்சு. இந்நிலையில் நான் அபு கத்தாதா ரலியல்லாஹு அவர்களை சந்தித்து அதை குறித்து தெரிவித்தேன். எனக்கு இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுது, கெட்ட கனவுலாம் கண்டு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா அவர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கேட்டு அறிவித்த அந்த ஹதீஸை அறிவித்த நபி தோழர் அவர் தான். அதனால் அவரை சந்திச்சு அபு கத்தாதா ரலியல்லாஹு அவர்களை சந்தித்து அவருக்கு அபு சலமா சொல்கிறார், இந்த மாதிரி பல கெட்ட கனவு வருது, அதனால் எனக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டது, என்ன செய்யுது? அப்போ அவங்க சொல்கிறாங்க, அபு கத்தாதா ரலியல்லாஹு நபி தோழர் சொல்கிறாரு, நானும் பல கனவுகளை கண்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டு வந்தேன். இறுதியில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல கனவு அல்லாஹ்விடமிருந்து வருவதாகும், நல்ல கனவு இறைவன் புறத்திலிருந்து வருவதாகும். ஆகவே உங்களில் ஒருவர் தாம் விரும்புகின்ற கனவு ஒன்றை கண்டால் தமது நேசத்துக்குரியவரை தவிர வேறு யாரிடமும் அதை பற்றி தெரிவிக்க வேண்டாம். அவர் தாம் விரும்பாததை கண்டால் தமது இடப்பக்கத்தில் 3 முறை துப்பிவிட்டு சைத்தானின் தீங்கிலிருந்து அந்த கனவின் சைத்தானின் தீங்குகளிலிருந்தும் அந்த கனவின் தீங்குகளிலிருந்தும் அல்லாஹ்விடம், அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அப்படி சொல்கிறாங்க, அந்த கனவை பற்றி யாரிடமும் தெரிவிக்க வேண்டாம், அந்த கெட்ட கனவை பற்றி யாரிடமும் தெரிவிக்க வேண்டாம். அவ்வாறு செய்தால் அது அவருக்கு எந்த பாதிப்பையும் ஒருபோதும் ஏற்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயத்த அந்த நண்பர் சொல்றார். அவர் அபு சலமா அறிக்கிறாரு. அதுக்கப்புறம் நான் எந்த கெட்ட கனவு கொண்டாலும் அதை பற்றி நான் கவலையப்பட மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றார். கடைசியாக ஒரு செய்தி, அதுலேயும் ஒரு அடிஷனலாக ஒரு பாயிண்ட் இருக்கு, அதையும் நம்ம பேசிடலாம். முஸ்லீம்ல 4555 ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் சொல்கிற அந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அறிவித்த ஹதீஸ் வந்து அந்த ஹதீஸ் கிரந்தத்தில் அந்த பேர், அந்த நூலுடைய பேர், அவருடைய நம்பர் எல்லாத்தையுமே நான் கமெண்ட்டில் போட்டிருக்கேன். தேவைப்பட்டாங்க அதை காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணி நீங்கள் உங்கள் இதில் ஷேர் பண்ணிக்கலாம். அது திரும்ப எப்போ வேணாலும் ரீகால் பண்ணி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கலாம். முழுமையாக கொடுத்துருக்கேன். நான் எதெல்லாம் எடுத்தனோ ஹதீஸ்லாம் அதெல்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த கடைசியாக நம்ம பேசக்கூடிய ஹதீஸ் என்னென்னா, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காலம் சுருங்கும் போது ஒரு முஸ்லீம் காணும் கனவு பொய்யாக போவதில்லை. காலம் சுருங்கும் போதுனா உலக அழிவு நாள், கியாமத் நாள், ஜட்ஜ்மெண்ட்டே நெருங்கும் போது காலம் சுருங்கிடும். அதாவது ஒரு நாள் ஒரு மணி நேரமாக இருக்கும், ஒரு வாரம் ஒரு நாள் மாதிரி இருக்கும், ஒரு மாதம் ஒரு வாரம் மாதிரி இருக்கும், அப்படி ஒரு வருஷம் ஒரு மாதம் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி காலம் சுருங்கி, அது வேகமாக டைம் ரொம்ப சீக்கிரமாக போகுதுன்னு சொல்கிறோம்ல. போன வாரம் செவ்வாய்க்கிழமை எப்படி தான் வந்துச்சு இந்த நிகழ்ச்சி. வார வாரம் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு விஷயத்தை செய்வோம். அது போன வாரம் தான் செஞ்சுருப்போம். இந்த வாரம் அந்த நாள் சீக்கிரம் அந்த மாதிரி இருக்கும். இப்போ தான் அந்த நாள் போன மாதிரி இருந்துச்சு, இப்போ மறுபடியும் செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு, மறுபடியும் புதன்கிழமை வந்துருச்சு அப்படின்னு நம்ம யோசிப்போம். அப்போ அது காலம் சுருங்கும் நாள், அது இப்போ தான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, காலம் சுருங்கும் போது ஒரு முஸ்லீம் காணும் கனவு பொய்யாக போவதில்லை. உங்களில் நல்ல உண்மையான கனவு காண்பவரே உண்மை பேசுகிறவர் ஆவார். உண்மையான நல்ல கனவு காண்பவரே உண்மை பேசுகிறார் ஆவார். நபி சொல்கிறாங்க, ஒரு முஸ்லீம் காணும் நல்ல கனவு நபித்துவத்தின் 45 பாகங்களில் ஒன்றாகும். நபிமார்கள் காண்கிற அந்த அவங்க நபித்துவத்தின் 45 பாகங்களில் ஒன்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கனவு மூன்று வகைப்படும்ன்றாங்க. ஒன்று, நல்ல கனவு அல்லாஹ்விடமிருந்து வரும் நற்செய்தியாகும், இறைவன்கிட்டேருந்து வர்ற நல்ல செய்தி. ரெண்டு, கவலை அளிக்கக்கூடிய கனவு சைத்தானிடமிருந்து வருவதாகும். மூன்று, இன்னொரு வகை ஒரு மனிதனின் உள்ளத்தில் தோன்றுகிற பிரமையாகும். அவன் இப்படி அதாவது கனவு காண்ற மாதிரி அவன் பிரமையா காண்றான், அவ்வளோதான். அது வந்து உண்மை கிடையாது அப்படின்றது சொல்கிறாங்க. இன்னொரு வகை ஒரு மனிதனின் உள்ளத்தில் தோன்றுகிற பிரமையாகும். இது இப்போ அடிஷனலாக நம்ம அதை தெரிஞ்சிக்க வேண்டிய பாயிண்ட் இப்போ தான் வருது. உங்களில் ஒருவர் தாம் விரும்பாத கனவொன்றை கண்டால் உடனே அவர் எழுந்து இறைவனை தொழட்டும், அதை பற்றி மக்களிடம் தெரிவிக்க வேண்டாம். இப்போ இவ்வளவு பாயிண்ட் இருக்கு. அப்போ இது அது மற்ற மக்கள்கிட்ட சொல்ல வேண்டாம், எந்திரிச்சு தொழுங்க, 2 ரக்கா தொழுங்க, ஒன்று செஞ்சுட்டு 2 ரக்கா தொழுதுட்டீங்கன்னா அந்த கனவுடைய பாதிப்பு ஏற்படாது. இது சில பயங்கரமான கனவு ஆமாம். அதாவது நாளைக்கு எக்ஸாம் இருக்கும், இன்றைக்கி நான் படிச்சிருக்க மாட்டோம். கூட படித்தவங்களாம் அவன் ஃபோன் பண்ணி கேட்டால் நான் 3வது தடவை ரிவிஷன் பண்ணிக்கிட்டேன், இந்த தடவை சென்ட் எடுத்துடணுமா. நம்ம பாஸ் பண்ணுற அளவுக்கு கூட படிச்சிருக்க மாட்டோம், கிளாஸ்லேயும் கவனிச்சிருக்க மாட்டோம், மற்ற எக்ஸாம்லேயும் படிச்சிருக்க மாட்டோம். ஃபைனல் எக்ஸாம் வந்துருக்கும், நாளைக்கு காலையில் எக்ஸாம்னா இன்றைக்கி ஒன்றுமே தெரியாது. அது பயந்து போய் இருப்பான். டக்குன்னு விழிச்சு பார்த்தா இது கனவு. நம்ம படித்து முடித்து வேலை பார்த்து கல்யாணம் முடித்து பிள்ளை கட்டெல்லாம் பெற்றுட்டு பேரம்பேத்தியாக எடுத்த காலகட்டத்தில் இவர் +2 படிச்சிருக்க மாதிரி கனவு வரும். +2 படிக்க நாளைக்கு எக்ஸாம் எழுத போகிறோம், ஃபைனல் எக்ஸாம், இன்றைக்கி ஒன்றுமே படிக்கலையே அப்படின்ற மாதிரி பயங்கர கனவு வரும். இல்லை எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருப்போம், கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க, பார்த்தா ஒரு கொஸ்டின் கூட நமக்கு ஆன்சர் தெரியாது. மற்றவங்களாம் திரும்பி பார்த்தா எல்லோரும் கரகரம் எழுதிக்கிட்டு இருப்பான் நமக்கு. அப்புறம் கண் முழிச்சு பார்த்தா அவன் ரிட்டையர்ட் ஆகி பேரம்பேத்தி எடுத்திருப்பான். நம்ம படிச்சுட்டு இருக்க காலகட்டத்தில் வர்ற மாதிரி கனவு வரும். ரயில்வே ட்ராக் நின்றுருப்போம், ட்ரெயின் பயங்கரமாக வேகமாக வரும், ஏதோ மோத போகுதுன்னு டக்குன்னு முழிச்சு பார்த்தா ஏசி ரூமில் ஒருத்தன் படுத்திருப்பான், அவன் வேர்த்து கொட்டும். அது கனவு. அவன் மேலே மோதிடுச்சு, அந்த சமயத்தில் முடிச்சிட்டான். அவன் சிங்க விரட்டிட்டு வரும், நம்மளால் நகரக்கூட முடியாது. இது மாதிரி பல கெட்ட கனவுகள். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். நீங்கள் அதை நீங்களே யோசித்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கெட்ட கனவு கூட நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. உடனே என்ன பண்ணுவாங்க பல பேர், உடனே ஜோசியக்காரன் ஜாதகத்தை கனவுகளுக்கு பலன் சொல்லப்படணும். ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டுக்கு தவணையும் மாடியில் ஒரு சின்ன ரூம் எடுத்து போட்டு உட்காந்துருப்பான். இது போயிட்டு தினக்கூலியாக இருப்பான், அவன் பயந்து போய் அவன்கிட்ட போய் கேட்பான். அவன் இவனுடைய பொருளாதார நிலைமை என்னன்னு பார்த்துட்டு 5000மோ மாத சம்பளக்காரனா ஒரு 20,000 50,000மோ கறந்துருவான். லட்சாதிபதினா 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சத்துக்கு கறந்துருவான். எனக்கு தட்சணை இவ்வளோ கொடுத்துருங்க, ஒரு பரிகாரம் பண்ணணும், அதுக்கு என்னென்ன பொருள்லாம் வாங்கணும், அதுக்கு இவ்வளோ ஆகும், அது மொத்தத்தில் நீங்கள் 50,000 கொடுத்துட்டீங்கன்னா 25,000 எனக்கு தட்சணை போய் 25,000க்கு அந்த பொருள்லாம் வாங்கி ஒரு பரிகாரம் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காதுமா. இறைவனுடைய தூதர், இறுதி தூதர், உலக மக்கள் அனைவருக்கும் இறைவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் ரஹ்மத்துல் ஆலமீன் அப்படின்னா அகிலத்தாருக்கு ஒரு அருள் கொடையாக இறைவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் முகமது நபி அவர்கள் சொல்கிறாங்க, கெட்ட கனவு கண்டா பயப்படாதீங்க, அது சைத்தான் புறத்துலேயும் வருது. இடது பக்கம் 3 தடவை துப்புங்க, துப்பிட்டு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம். நீங்கள் அதை நான் கமெண்ட்டில் போடுறேன், நீங்கள் அதை மனப்பாடம் கூட பண்ணிக்கலாம். நீங்கள் இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்டினாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். உண்மையிலே இந்த கனவுடைய பாதிப்புலேருந்து நீங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை நீங்கள் செய்யலாம்.
அதாவது இறைவா உன்னால் விரட்டப்பட்ட சைத்தானின் தீங்கிலிருந்து உன்னை பாதுகாவல் தேடுகிறேன்னு சொல்லிட்டு பொசிஷன் மாற்றி நீங்கள் படுங்க. அதை மீறி கனவு வந்ததுன்னா, கெட்ட கனவு வந்ததுன்னா நீங்கள் ஒலு செஞ்சுட்டு ரெண்டு ரக்காத் தொழுங்க. அது முஸ்லீம்களுக்கு சொல்லப்பட்டது அப்படின்ற விஷயம். இவ்வளோதான் சிம்பிள். ஒரு பைசா செலவு கிடையாது. அங்கே போய் செலவு பண்ண வேண்டியதில்லை. இது வந்து கெட்ட கனவு சைத்தான் உங்களை மிரட்டுறதுக்காக பயமுறுத்துறதுக்காக செய்கிறான். அது இறைவன்ட்டேருந்து நம்ம பாதுகாப்பு தேடினா அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறான். அந்த கெட்ட கனவுடைய எந்த பாதிப்பும் நமக்கு இருக்காது. ஆக இந்த உண்மையை உணர்ந்து கொண்டு இனிமேல் கெட்ட கனவு கண்டா பயப்படாமல் இந்த எதை எதை சொன்னோமோ அதை நபி நாயகம் காட்டி தந்த வழியில் அந்த பயத்திலிருந்து நம்ம நீங்குவோம். அப்படி ஒரு பாக்கியத்தை உலக மக்கள் அனைவருக்கும் இறைவன் தந்தருவானாக என்ற துவாவுடன் என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.